Praise the Lord. நான் உங்களுடைய அமூல்யா சுபாகர். உங்களை எல்லாருமே Jesus Temple Ministries Tamil channel அன்புடன் அழைக்கிறேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தப்போ அவங்க சொல்கிற வார்த்தை என்னென்னா, எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அவங்க எதிர்கொள்கிற அந்த பிரச்சனைகளை பார்க்குறப்போ, அவங்க ஃபேஸ் பண்ணுற அந்த பிரச்சனை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கிறதுனால அவங்க விசுவாசத்தை இழந்து போவாங்க. அந்த விசுவாசத்துலேருந்து அவங்க வந்து அந்த இழந்து போகிறதுனால, அந்த விசுவாசம் குறைஞ்சி போகிறதுனால அவங்க என்ன ஃபீல் பண்ணுவாங்கன்னா, எங்கள் வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது, இனி எங்கள் வாழ்க்கை எல்லாமே இப்படி தான் இருக்கும், எங்கள் வாழ்க்கையில் மாற்றமே வராது, எங்கள் வாழ்க்கை எப்போவுமே இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆமாம், அதனால் அவங்களுக்கு என்னென்னா, அந்த எதிர்கால பயம்ன்றது வந்து அவங்க வாழ்க்கையில் வந்துட்டு நிறைய விதமான அவங்க அப்படி டிப்ரெஷனுக்குள்ளே போயிடுவாங்க. ஏன்னா அந்த பிரச்சனை அவங்களுக்கு அவ்வளோ பெருசாக இருக்குது இல்லையாங்க? ஆமாம், அந்த பிரச்சனையை பார்க்குறப்ப அது ரொம்ப ரொம்ப அப்படியே பயமூத்திட்டு இருக்குமா. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம மறந்து போகக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம பிரச்சனை நம்ம பக்கத்தில் இருக்குது, அந்த பிரச்சனை ரொம்ப பெருசாக இருக்குது, ஆனால் அதை விடவும் பெரியவர் நம்ம பக்கத்தில் இருக்காருன்னு சொல்லி நம்ம எப்போவுமே மறந்து போகவே கூடாது. பாருங்கள், நம்ம பார்த்தோன்னா ராஜாக்கள், இரண்டாவது ராஜாக்களை நம்ம பார்க்கலாம். இரண்டாவது ராஜாக்களை நம்ம பாருங்க, ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் அங்கே என்ன எழுதியிருக்கும் தெரியுமாங்க? எலிஷா வந்து அவருடைய வீட்டை சுற்றி வந்து நிறைய சைன்யம் வந்து சுற்றிட்டு இருக்குமா. யார்? அந்த சிரியாவுடைய சைன்யம் வந்து நைட்டுக்கு நைட்டு அந்த எலிஷாவுடைய வீட்டை சுற்றி சுற்றிக்கிட்டு அந்த ரதங்கள் ஆகட்டும், அங்கே இருக்கிற அந்த சம் அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த ஓ நிறைய பெரிய அந்த பெரிய பெரிய குதிரை மேலே வர்றவங்க, இந்த மாதிரிலாம் நிறைய பேர், அந்த ராஜாவுடைய சைன்யம் எப்படி இருக்கும், அந்த சோல்ஜர்ஸ், அந்த ஆர்மி எல்லாமே வந்து அந்த எலிஷாவுடைய வீட்டை சுற்றி அப்படியே பயங்கரமாக ரொம்ப பெரிய ஆர்மி வந்து அங்கே நின்றுட்டு இருக்கான். அப்போ அங்கே இருக்கிற அவர்கிட்ட இருக்கிற அந்த ஒரு சிஷ்யர் வந்துட்டு அவர் என்ன செய்வாராம், பார்த்துட்டு வெளியில் காத்தால எழுந்து அவர் தூங்கி எழுந்து வந்ததுக்கப்புறம் அந்த வெளியில் பார்த்தப்போ அந்த சைன்யம் எல்லாமே, அவருடைய ஆர்மி எல்லாமே, அந்த சிரியா தேசத்துடைய ஆர்மி எல்லாமே எலிஷாவுடைய வீட்டை சுற்றிக்கிட்டு இருக்கிறப்போ அவர் அதை பார்த்துட்டு வந்து எலிஷா கிட்ட வந்து சொல்லுவாராம், எலிஷா ஐயா தீர்க்கதரிசியே, நீங்கள் பாருங்க, நம்ம வீட்டை சுற்றி கூட வந்து என்ன இருக்குன்னா ஆர்மி சுற்றிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொன்னப்போ எலிஷா சொல்லுவாரா, நீ எதுக்காக பயப்படுற? எலிஷா கேட்குற வார்த்தை என்ன தெரியுமாங்க? நீ எதுக்காக பயப்படுற? இன்னைக்கு கர்த்தர் கூட அதான் கேட்குறாரு, நீ எதுக்காக பயப்படுற, எதுக்காக நீ பயப்படுறன்னு கர்த்தர் இன்னைக்கு கேட்குறாரு. ஆமாம், எலிசா வந்து என்ன சொல்வாரு, அந்த அவர்கிட்ட இருக்கிற அந்த சிஷ்யரை பார்த்துட்டு, நீ எதுக்காக பயப்படுற, உன் நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற இந்த சைன்யத்தை விடவும் அதிகமான சைன்யம் நம்ம கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறார் அவர். ஆமாம், இன்னைக்கு கர்த்தர் கூட அதான் சொல்கிறாருங்க. இன்னைக்கு உங்கள் பிரச்சனையை பார்த்து நீங்கள் பயந்துட்டு இருக்கீங்களா? அந்த பிரச்சனையை உருவாக்குறவங்களை பார்த்து நீங்கள் பயந்துட்டு இருக்கீங்களா? அதை விட பெரியவங்க உங்கள் பக்கத்தில் இருக்காங்க, உங்களை சுற்றி இருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் நம்புறப்போ கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம்ன்றதை நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கு நமக்கு தேவையானது என்ன தெரியுமா? விசுவாசம்ங்க. அந்த விசுவாசம் நம்மக்கிட்ட இருக்கிறப்போ கண்டிப்பாக நம்ம நம்ம கிட்ட இருக்கிற அந்த கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய சைன்யத்தை நம்ம பார்க்க முடியும். ஆமாம், கர்த்தர் சொல்றாரு, நம்ம எல்லாருக்காகவும் தான் அவர் தேவதூதர்கள் கொடுத்துருக்காராம். நமக்கு ஒரு பிரச்சனை வந்தப்போ தேவதூதர்கள் இறங்கி வந்து நமக்காக சண்டை போடுவாங்களாம். தானியேல் கிரந்தத்தில் பாருங்க, நம்ம பார்த்தோன்னா தானியேல் வந்து ஜபிச்சுட்டு இருக்கிறப்போ பாருங்க, கர்த்தருக்கு கிட்ட அவர் போட்ட அந்த தூபத்துக்கு கர்த்தர் பதில் அனுப்புவார். பதில் அனுப்புறப்போ பாருங்களேன், பரலோகத்திலிருந்து கப்ரியேல் தேவதூதை வந்து இறங்கி வர்றப்போ அங்கே இருக்கிற யாரு அந்த ஆகாயத்தில் இருக்கிற அந்த வாயு மண்டலத்தை வாயு மண்டலத்தில் இருக்கிற அந்த இருட்டுடைய சைன்யம், அதாவது அந்த சாத்தானுடைய சைன்யம் வந்து கப்ரியேல் தேவதூதரை வந்து பிடிச்சுக்குமா. பிடிச்சுக்கிட்டப்போ இன்னமும் இன்னமும் இவர் ஜபிக்கிறப்போ மிக்காயில் வந்து சண்டை போடுவாராம் கப்ரியேல் தேவதூதருக்காக. அதே மாதிரி இன்னைக்கு நீங்கள் ஜபிக்கிறப்போ உங்கள் பிரச்சனையை, உங்கள் சமாதானத்தை, உங்களுக்கு தேவையானதை வந்து கர்த்தர் நம்மக்கிட்ட அனுப்புகிறப்போ யாராவது வந்து நமக்கு அதை தடுக்கிறதுக்காக, அதாவது கரு அந்த சாத்தானுடைய சைன்யம் வந்து அதை தடுக்கிறப்போ நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னமும் நம்ம ஜபிச்சுக்கிறப்போ, இன்னமும் நம்ம ஜபிக்கிறப்போ நமக்காக இன்னமும் அவர் தூதர்கள் அனுப்புவாராம். இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, இன்னைக்கு நீ வந்து பயப்படாத, உன் பக்கத்தில் இருக்கிறவங்கள, உங்களை சுற்றி இருக்கிறவங்கள பார்த்து நீ பயப்படாத, உன் பிரச்சனையை பார்த்து நீ பயப்படாத, அந்த பிரச்சனையை வந்து உன்னை சுற்றிட்டு இருக்கேன்னு சொல்லி நீ யோசிக்காத. பாருங்க, எலிஷா அப்படிதான் சொல்றாரு அவர்கிட்ட. என்ன சொல்றாரு? நீ இவங்களை பார்த்து எதுக்கு பயப்படுற, இதை விட பெரிய சைன்யம் நம்மளுக்கு நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்போ உடனே அவர் என்ன செய்வார் தெரியுமா? அவர் கண்கள் மேல கையை வச்சுட்டு விண்ணப்பம் பண்றாராம், கர்த்தரே இவருடைய கண்களை திறங்க நீங்க அப்படின்னு சொல்லி அவர் விண்ணப்பம் பண்ண உடனே அங்க என்னாச்சா, அவருடைய கண்கள் திறக்கப்பட்டதாங்க. திறக்கப்பட்டப்போ அங்க என்ன பாக்குறாருன்னு தெரியுமாங்க? அவருடைய சிஷ்யர் எலிஷாவுடைய சிஷ்யர் என்னத்தை பாக்குறாருன்னு தெரியுமா? பர்வதங்கள், அப்படியே எரியிற பர்வதங்களை பாக்குறாராம், அக்னி ரதங்களை பாக்குறாராம். அவரு அவ்வளோ சைன்யமா, அங்க இருக்கிற சைன்யம்னா ஒரு சைன்யமே கிடையாது, அந்த அளவுக்கு சைன்யம் அங்க இருக்காங்க. அவ்வளோ அற்புதமான சைன்யத்தை அவர் பார்த்திருக்காரு. ரொம்ப பலமான சைன்யம், ரொம்ப அற்புதமான சைன்யத்தை அவர் பார்க்குறாரு. கர்த்தர் சொல்றாரு, இன்னைக்கு நீங்க கூட சரி, உங்க கண்களை மூடிட்டு இருக்கீங்களோ என்னமோ, உங்களை கர்த்தர் உங்களை காப்பாற்ற மாட்டாரு, எங்களை விட்டுருவாரு, ஒருவேளை விசுவாசம் உங்களுக்கு பத்தாம நீங்க இன்னைக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, நான் என்னுடைய சைன்யத்தை எப்பவுமே நான் உங்களை சுத்தி தான் வச்சுட்டு இருக்கேன், உங்க கூடவே தான் என்னுடைய சைன்யத்தை நான் வச்சிருக்கேன், நீங்க பயப்படாதீங்க, அது கண்டிப்பா நீங்க விசுவாசத்தோட இருங்க, என்னுடைய சைன்யம் உங்களுக்காக போராடும் சொல்றாரு. ஆமா, யுத்தம் யெகோவா பண்ணுவாருன்னு சொல்றாரு. யெகோவாவுடைய சைன்யம் நம்ம கூட இருக்கிறப்போ நமக்கு இருக்கிற அந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்கு இருக்கிற அந்த சின்ன சின்ன கஷ்டத்தை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன பிரச்சனையா இருக்கட்டும், என்ன கஷ்டமா இருக்கட்டும், கர்த்தருடைய சைன்யம் என் கூட இருக்கு, கர்த்தர் என் கூட இருக்காரு. எலிஷா நம்பினார் இல்லையா? நம்பினதுனால அந்த சிரியா சைன்யமே என்னாச்சு, திரும்பி போயிடுச்சு அந்த இடத்த விட்டுட்டு இல்லையா? ஏன்னா வந்து அங்கே இருக்கிற சைன்யம் என்னது, ரொம்ப பெரியான பரலோக சைன்யம் இருக்குது. இன்னைக்கு உங்ககிட்ட கூட இருக்குங்க அந்த சைன்யம். நீங்கள் நம்புங்க, விஸ்வாசம் விசுவாசத்தோடு இருங்க. ஆமாம், என்கிட்ட கூட அந்த ஆர்மி இருக்குது, என்ன கூட வந்து கர்த்தருடைய ஆர்மி என்னை ரட்சிக்கும், கர்த்தருடைய ஆர்மி எல்லாத்துலேருந்து என்னை வெளியில் கொண்டு வரும், கர்த்தருடைய சைன்யம் என்னை எல்லாத்துலேருந்து வெளியில் கொண்டு வரும், என் கஷ்டத்துலேருந்து என்னை வெளியில் கொண்டு வரும், எல்லாத்துலேயுமே கர்த்தர் என்னை விட்டு விடலை, அவர்களுடைய தூதர்களை எப்பவுமே என் பக்கத்தில் வச்சிருக்காரு, எல்லா விஷயத்துலையுமே என் கூடவே இருக்காரு அவங்க. ஆமாம், அது என்னை பாதுகாத்துட்டு இருக்கு, என்னை எந்த பிரச்சனையுமே விடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்புங்க, விசுவாசத்தோடு இருங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்த பிரச்சனையிலிருந்து கர்த்தர் கண்டிப்பாக உங்களை வெளியில் கொண்டு வருவாருங்க. நம்பி விசுவாசத்தோடு இருப்போம், ஜபிப்போம். ஸ்தோத்திரம் தேவனே ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஐயா. தரபஷி கலாபர பிரபஷிஷ ரச சராபர பிரபியர ருபிஷ ரச சராபர பிரபஷிஷ ரசஸ்வா. பரிசுத்தாவியானவரே, பரிசுத்தாவியானவரே, ஆமா ஐயா, ஐயா எங்கள் பிரச்சனைகளை பார்த்து நாங்கள் பயந்து போகிறோம். ஆனால் ஏசப்பா ஐயா, சாத்தான் வே வைக்கிற அந்த ஐயா சைன்யத்தை பார்த்துட்டு அவன் கொடுக்குற ஐயா அந்த ஐயா ஐயா அவங்கள பார்த்துட்டு நாங்கள் பயப்படுறோம் தேவனே ஏசப்பா. ஐயா நாங்கள் அந்த மாதிரி பயப்படாமல் இருக்கணும் ஐயா. எங்கள் கண்களை கூட திறங்க தேவனே ஐயா. நாங்கள் கூட உங்கள் தூதர்களை பார்க்கணும் தேவனே ஐயா. கிருபையை காட்டுங்க தேவனே ஐயா. அற்புதம் பண்ணுங்க தேவனே ஐயா. எங்களுக்கு இன்னமும் விசுவாசத்தை அதிகப்படுத்துங்க ஐயா. ஐயா எங்கேயாவது நாங்கள் ஒரு வேளை விசுவாசத்தில் குறைச்சிருக்கோமோ ஐயா, எங்களை விசுவாசத்தில் நாங்கள் ஒரு வேளை ஐயா ஏசப்பா இறங்கி போயிட்டு இருக்கோமோ ஐயா, கீழே தள்ளப்பட்டுட்டு இருக்கோமோ தேவனே ஏசப்பா, எங்களை உயர்த்துங்க தேவனே ஐயா. எங்கள் விசுவாசத்தில் இன்னமும் நாங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கு நெக்ஸ்ட் லெவலுக்கு எங்களை கொண்டு போங்க ஐயா. ஐயா உங்கள் கிருபையை காட்டுங்க தேவனே ஐயா. நிரப்புங்க தேவனே, நிரப்புங்க தேவனே. ஆமாம் ஐயா, ஐயா உங்கள் கிருபையால் ஐயா எங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து, சமாதானத்தை கொடுத்து, நிம்மதியை கொடுத்து எங்களை ஆசீர்வதிங்க ஐயா. ஆமாம் ஐயா, நீங்கள் தவிர வேறு எங்களுக்கு யாருமே இல்லை. நாங்கள் உலகத்தில் இருக்கிற சைன்யத்தை நாங்கள் பார்க்கல தேவனே ஏசப்பா, உங்களை மட்டுமே பார்க்குறோம் தேவனே ஏசப்பா. நீங்கள் நிச்சயமாக எங்களை நீங்கள் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி ஐயா, ஆசீர்வதிப்பதற்காக நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி தேவனே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஐயா நீங்கள் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி, நன்றி, நன்றி இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord.